மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். சோழி பிரசன்னம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஆன்மீகமும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. ஜெகம் புகழும் புண்ணிய கதை, ஜெகம் புகழும் புண்ணிய கதை, ஒரு அற்புத தெய்வ சக்தியினுடைய கதையைத்தான் நான் சொல்ல போகின்றேன். பார்ப்பவர்களும் கேட்பவர்களும் உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலனும் விளையணும் தான் வேண்டுறேன். கண்களில் கண்ணீரோடு மன நெகிழ்வோடு பேசுகின்றேன். மாயோன் என்று சொல்வார்கள். மாயோன் மும்மூர்த்திகளில் ஒருவன் மாயோன் மகாவிஷ்ணு. அந்த மாயோன் வடிவமாக இருக்கக்கூடியவன் தான் மாயன், என்னுடைய விஷ்ணு மாயன். அந்த விஷ்ணுமாயனுடைய வழிபாடு, அந்த விஷ்ணுமாயனை எவன் ஒருவன் நினைக்கின்றானோ, அந்த விஷ்ணுமாயனை எவன் ஒருவன் துதிக்கின்றானோ, அந்த விஷ்ணுமாயனை எவன் ஒருவன் சரணடைகின்றானோ, அவன் வாழ்க்கையில் துன்பம் இல்லை, துயரம் இல்லை, இன்னல் இல்லை. அப்படிப்பட்ட அவன் கதை 1000 முறை சொன்னாலும் 1000 நாவு படைத்த ஆதிசேஷனாலும் சொல்ல முடியாத அற்புதமான ஒரு சரிதம். ஒரு அற்புத சக்தி இந்த பூமிக்கு வந்தது. இந்த கலியுகத்தினுடைய கண்கண்ட தெய்வம் என்னுடைய மாயன் விஷ்ணு மாயன். பொன் கொடுத்தோ பொருள் கொடுத்தோ அவன் வடிவத்தை விலை கொடுத்து வாங்கியோ நெருங்கவே முடியாது. உள்ளத்துல இதயத்தில் ஈரம், கண்களில் கண்ணீர், நம்பிக்கையோடு நாம் நகர்வோமானால் இந்த விஷ்ணுமாயன் சத்தியமாக நிச்சயமாக துணை வருவான். அற்புதமான ஒரு சக்தி. கைலாயம், கைலாயம், கைலாயத்தில் ஒரு அழுகுரல், ஒரு குழந்தையின் அழுகுரல். அந்த குழந்தை எதற்காக அழுகின்றது? அந்த குழந்தையின் தாயான என் அன்னை பராசக்தி பார்வதி அங்கு இல்லை. அங்கு இல்லாத காலகட்டத்தில் அங்கு அவருடைய தோழி, அந்த தோழியானவள் அங்கு செல்கின்றாள். அந்த கன்னிகை அங்கு சென்று அழும் குழந்தையை பார்க்கின்றாள். அந்த குழந்தையின் நிலையை பார்த்து அவள் மார்பிலே பால் வருகின்றது. அந்த பாலை இந்த குழந்தைக்கு ஊட்டுகின்றாள். அதற்குள் பார்வதி வந்து விடுகின்றாள். அதிர்ந்து போகின்றாள். என் குழந்தைக்கு நீ பால் ஊட்டுவதா? நீ பூமியிலே பிறவாய் என்று சபித்து விடுகின்றாள். அழுது கதறுகின்றாள். அம்மா, உன்னை பிரிந்து நாங்கள் எவ்வாறு வாழ்வோம் என்ற அந்த அழுகின்றார். கவலைப்படாதே, இது ஏதோ ஒரு காரணம். ஏன் என் குழந்தை என் சக்தியில் ஒன்று அந்த பூமியில் தவழப் போகின்றது, அதற்கு அங்கு பால் கொடுத்து வளர்ப்பாய் என்று கூறுகின்றால் அந்த அவள்தான் பூமியிலே பிறக்கின்றார். அடர்ந்த வனம், அடர்ந்த வனம், அழகான வடிவம். அந்த காடு, அந்த காட்டு மன்னனுக்கு மகளாக பிறக்கின்றார். கூலிவாகையாக அவர் பெயர் நாமம் சுடி வளர்கின்றார். அந்த கூலிவாகை அழகான சந்தோஷமா வாழ்ற வனத்திலே சுற்றி திரிகின்றாள். மான் போல் துள்ளுகின்றாள், மயில் போல் ஆடுகின்றாள், குயில் போல் கூவுகின்றாள் என் தாய் கூலிவாகை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அர்ஜுனன் தபஸ் செய்கின்றார். தர்மம் காக்க வேண்டி, கௌரவர்களை வெல்ல வேண்டி அவன் தபஸ் செய்கின்றான். அந்த தபசுக்கு அவருக்குரியதை கொடுப்பதற்காக என் தந்தை சிவனும் என் அன்னை பராசக்தியும் பூமியிலே வருகின்றார்கள். கிராத ரூபம் கிராதியாக வருகின்றார். கிராத ரூபம் வேடன் வேடத்தியாக வருகின்றார்கள். அவர்களுக்கு அந்த இதை கொடுக்கின்றார்கள், அதை கொடுக்கின்றார்கள். அந்த பாசுபதாசனத்தை கொடுத்து நகர்கின்ற பொழுது அங்கே கூலிவாகையினுடைய அழகை பார்க்கின்றார். அவரை அடைய நினைக்கின்றார். கூலிவாகை தியானிக்கின்றார். அம்மா, வந்திருப்பவன் சர்வேஸ்வரா தெரியவில்லை அம்மா என்று கூறிய பொழுது அந்த கூலிவாகை வடிவத்தில் என் அன்னை பத்ரகாளி இருக்கின்றால் அவர்கள் இருவருக்கும் பிறக்கிறது ஒரு குழந்தை. அதனால் 1000 கோடி சூரிய பிரகாசத்தோடு பிறக்கின்ற குழந்தையை கூலிவாகையில் கையில் தருகின்றாள். திகைத்து போகின்றாள், நடுங்கி போகின்றாள், நெகிழ்ந்து போகின்றாள். அம்மா, நானே திருமணமாக அதை கண்ணி என் கையில் குழந்தையா என்ற பொழுது கவலைப்படாதே என்று கூறி மறைகின்றார்கள். அந்த குழந்தையை அங்கே இருக்கின்ற ஒரு வள்ளி கிழங்கு அந்த கொடிகளுக்கு இடையே வைத்து அவர் நகர்ந்து விடுகின்றார். ஐயோ, குழந்தை பசியில் துடிக்குமே என்று கதறி நிற்கின்றார். அந்த குழந்தைகளுக்காக இருக்கின்ற மான்கள் பால்களை தருகின்றது. அப்பப்போ வந்து கன்னிகைக்கும் பால் சுரக்கின்றது, அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுகின்றார். குழந்தை வளர்கின்றது. ஒரு 8 வயது 7 வயது குழந்தையாக மாறுகின்ற பொழுது அந்த குழந்தை தெய்வீக குழந்தை அங்கு இருக்கின்ற வனத்திலே வாழ்கின்றது, வனராஜனாக வாழ்கின்றது. நாரத மகரிஷி அந்த வழியே வருகின்றார். நாரதரை கண்டு வணங்குகின்றார். நாரதை வணங்கிய பொழுது நாரதர் சொல்கின்றார், அந்த குழந்தையினுடைய உச்சி முகர்ந்து, அடடா சிவசுதனே, சக்தி சுதனே, நீ யார் தெரியுமா என்று கூறிய பொழுது பணிந்து நிற்கின்றார். நாரத ரிஷியுடைய பாதம். ஏனென்னா துருவ மகரிஷிக்கே மந்திரங்களை சொல்லி ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, தாய் தந்தையார் புறக்கணிக்கப்பட்ட குழந்தையை இனி வானத்தில் மின்னுகின்ற ஒரு நட்சத்திரமாக மாற்றிய மூல மந்திரத்தை தந்தவர் நாரத மகரிஷி. அந்த குழந்தையை உச்சி முகர்ந்து, குழந்தாய், நீ யார் குழந்தைகள் தெரியுமா? நீ பரமேஸ்வரன் பார்வதியின் புத்திரன், சிவபுத்திரன் என்று கூறிய பொழுது அவர்களை காண செல்கின்றார். அவரை காண செல்லும் பொழுது வாயிலே நந்தியம்பெருமான் இருக்கின்றார். உள்ளே நுழைவ விடுவாரா என்று அவர் கலங்கி நிற்கின்றார். அந்த நிலையில அவர் பார்த்தா அப்பதான் விஷ்ணு பகவான் கைலாயத்தில் நுழைந்து சிவபார்வதியை பார்த்து திரும்புகின்றார். இந்த வடிவத்தில் சென்றால் அவரை பார்த்து விடலாம் என்று கூறிய பொழுது அந்த வடிவத்தை நோக்கி தியானிக்கின்றார். என் விஷ்ணுமாயன் விஷ்ணுவினுடைய அம்சம், அதனாலதான் அவர் நெற்றியில் இன்றைக்கு நாமம் இருக்கும்.
அமர்ந்து நாராயணனை தியானிக்கின்றார். நாராயணனை தியானிக்கின்றார். ஓம் நமோ நாராயணாய், ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயண உருகுகின்றார். உருகி உருகி இறைவனை இதயத்தில் இருத்துகின்றார். யோகி கிருத்தியா நகம்யம் என்று சொல்வதைப் போல அவர் நாராயணனுடைய வடிவமாகவே மாறிவிடுகின்றார். அந்த குழந்தை உள்ளே செல்கின்றது. நந்தி அனுமதிக்கின்றார். ஓடி சென்று சிவன் பார்வதியில் மடியில் அமர்கின்றார். சிவன் பார்வதி அப்படியே அந்த குழந்தையை வாரி அடைத்து மகனே என்று ஆறி அடித்து அதர்வண வேதம் என்று சொல்லக்கூடிய மந்திர தந்திர யந்திரங்கள் அத்தனையுமே அவனுக்கு கற்பித்து தருகின்ற என் பராசக்தி. அதனாலதான் லலிதா சகஸ்ர நாமத்துல என் தாய்க்கு குருமண்டல ரூபிணியே, தட்சிணாமூர்த்தி ரூபிணியே என்கின்றார். சிவன் உச்சி முகர்கின்றார். உச்சி முகர்கின்றார். மகனே, அம்மா என்னை ஏன் பிரிந்து விட்டீர்கள்? நீங்கள் இங்கு இருக்கும் பொழுது நாங்கள் வனத்திலே தவித்து விட்டேன் தாயே. ஒரு குழந்தை எப்பொழுது வளர வேண்டும், யார் அரவணைப்பில் இருக்க வேண்டும், அனாதை போல் வாழ்ந்து விட்டேனே தாயே என்ற பொழுது என் அன்னை என்னுடைய கண்களில் கண்ணீர், கவலைப்படாதே மகனே, உன் பிறப்பின் ரகசியத்தை சொல்கின்றேன். பிருங்காசுரன் ஒரு அசுரன், அந்த அசுரனை அழிப்பதற்கு எங்கள் இருவரினுடைய சக்தி தேவைப்பட்டது. அதனுடைய வெளிப்பாடுதான் உன்னை வளர்த்தவள் கூலி வாடகை என்று சொல்லிய பொழுது அம்மா என்று பாதம் தெரிந்த பொழுது வேலனுக்கு வேல் கொடுத்த என் தாய் அவனுக்கு ஒரு பிரம்பை தருகின்றார். அந்த பிரம்போடு அவர் வருகின்றார். வாசலிலே கருங்குட்டி பகவான், கருநீலி பெற்ற மகன் விஷ்ணுமாயனுடைய சகோதரன். அம்மா ஐயா ஐயா எங்க என்ன என்று கேட்ட பொழுது நம் அன்னை கூலிபாகையை பிருங்காசுரன் அசுரன் தூக்கி செல்ல முற்படுகிறான் என்ற பொழுது விரைந்து வருகின்றார். விரைந்து வந்து அவனோடு போரிடத் தொடங்கும் பொழுது அவன் கூடும் மொத்த 10 குட்டி சாத்தான்கள். குட்டி என்றால் குழந்தை, சாத்தன் என்றால் தெய்வம். அந்த 10 குட்டி தெய்வ சக்திகள் அவரோடு வருகின்றன, போரிடுகின்றன. அந்த 10ஐயும் பிருங்காசுரன் அழித்து விடுகின்றான். கடைசியில் என்னுடைய விஷ்ணுமாயா என் அன்னை கொடுத்த அந்த பிரம்பை கொண்டு அந்த பிருங்காசுரனை அழித்து ஒழித்து விடுகின்றார். குலிவாகிய ஓடி வந்து மகனே என்னை காத்தாயே என்று அவர்கள் கண்ணீர் சென்று உச்சி முகர்ந்து அரவணைத்த பொழுது உனக்கு என்ன வேண்டும் மகனே என்று கேட்ட பொழுது என் பொருட்டு உயிர் நீத்த இந்த குழந்தைகள் உயிர் பெற வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், 10 குட்டிச்சாத்தான் தான் அவருக்கு. அந்த 390ங்கிறது அது வந்து பூதகணங்கள். அந்த பூதகணங்கள் என்பது தெய்வ சக்திக்கு இணையாக இல்லாவிட்டால் கூட தெய்வ சக்தி பெற்ற அந்த பூத கணங்களில் தான் 390 குட்டிச்சாத்தான்மார்கள். மொத்தம் 10 தான். பூக்குட்டி, பரக்குட்டி, பிராந்தன் என்று சொல்லக்கூடிய கருங்குட்டி என்று சொல்லக்கூடிய 10 சாத்தன்மார் தான் அவர் கூட. இந்த குழந்தை என் பொருட்டு உயிர் நீத்து இந்த சகோதரர் உயிர் பெற வேண்டும் என்று கேட்டார். அத்தனை குழந்தைகளும் உயிர் பெற்றார்கள். தன்னுடைய சாபம் நீங்கி கூலிவாகை விண்ணை நோக்கி நகர்ந்து விட்டார்.
இன்றைக்கும் கண் முன்னே கண்ணீர் சிந்துபவர்களுக்கும், கண்ணீரோடு கைதொடுபவர்களுக்கும், நம்பிக்கையோடு நகர்வர்களுக்கும் என் விஷ்ணுமாயா வருவான், வந்து கொண்டுதான் இருக்கின்றான். இவனை பொன் கொடுத்தோ இல்லை ஒரு சிலை வடிவிலோயோ இல்லை ஆயிரக்கணக்கில் பணம் கொடுத்தோ இவரை பெற்றுவிட முடியாது. நம்பிக்கை, அந்த நம்பிக்கை இவரை வழிபடுவதற்கு முறைகளை எல்லாம் தந்திர. ஆதி காலத்தில் ஆது மலையிலே வாழ்ந்த மக்கள் தான் இவருடைய வழிபாடு. அங்கு கிடைத்த பொருட்களை கொண்டு வழிபாடு செய்தார்கள். பொன்னையும் பொருளையும் கொட்டி கொடுத்து அவரை வணங்கவில்லை. அப்படிப்பட்ட என் விஷ்ணுமாயன், என் விஷ்ணுமாயனுடைய வழிபாடு இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்க வாழ்க்கை நம்பிக்கையோடு எங்கேயும் போகாதீங்க. எந்த மாநிலத்துக்கும் போய் எங்கேயும் போய் காசு கொடுத்து பொன் கொடுத்து பொருள் கொடுத்துலாம் வேண்டாங்க. ஆயிரம் கதைகள் வந்து கொண்டுதான் இருக்கு. அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. இதயத்தில் மனசுக்குள்ள விஷ்ணுமாயா, ஓம் ஸ்ரீ விஷ்ணுமாயா ரக்ஷ ரக்ஷ சிவசுதா. கலங்கி நிடையனோட வாழ்க்கையில் ஒருடைய வாழ்க்கை கலங்கி போய்விட்டார். தாயை பிரிந்தார், தந்தையை பிரிந்தார், மனைவியை பிரிந்தார், பிள்ளையை பிரிந்தார். எத்தனையோ பிரிவுகளை அவர் சந்தித்தாலும் கூட, எத்தனையோ துரோகங்களை ஏமாற்றங்களை சந்தித்தாலும் கூட, இறுதியில் உன்னதமான ஒரு நிலையை நோக்கி அவரை நகர்த்தியது விஷ்ணுமாயா என்ற ஒரு சக்தி. என்ன இதில் ஒரு வழி பாதை. ஒரு பக்கம் இவரை பாக்கி போயிட்டீங்கன்னா திரும்ப போக முடியாது. காரணம் என்ன பார்த்தா நம்பிக்கை. விஷ்ணுமாயா நீங்க அவர் மேல நம்பிக்கை வைக்கிறீங்களோ இல்லைங்க, அவரு உங்க மேல நம்பிக்கை வைக்கிறார். நீங்க உங்க குலதெய்வம் எதுவாக வேண்டுமானாலும் இருந்து போகட்டும், நீங்கள் எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் வழிபட்டு போக கவலை இல்லை. ஆனால் இறுதியில் முடிவில் முழுமையான சரணம் அகம் பிரபத்தையே யாருன்னா என் பொண்ணுண்ணி விஷ்ணுமாயா. இவரை மட்டும் நம்புங்க போது, வேறு எதுவுமே வேண்டாங்க. சரி, உடனே பலன் தந்துடுவாரா? எப்படிங்க? விதை போட்டதும் கூட மரம் வளர்ந்து காய்த்து கனியாகுமா? காத்திருக்க வேண்டும். நம்பிக்கை, நீங்க அவர் மீது வைக்கிற நம்பிக்கை கண்டிப்பா வீண் போகாதுங்க. நம்பிக்கையோடு செயல்படுங்கள். அங்கு இங்கு சென்றெல்லாம் அலையவே வேண்டாங்க, அலையவே வேண்டாம். அனுபவத்துல கண்ணில் கண்ணீரோடு நம்பிக்கையோடு அந்த தீபம், அதான் சொல்வாங்க, எண்ணெய் இல்லாத ஒரு தீபம் எரியுது கிருஷ்ணா கிருஷ்ணான்னு. நாராயணனும் ஒன்றுதான், என் விஷ்ணுமாயனும் ஒன்றுதான். நாமம் தரித்த இந்த நாமம். அதாவது பாருங்க, அவர் உட்கார்ந்து இருக்காரு அந்த கைலாயத்தின் வாசல்ல, உருகுறாரு. நாராயணா ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. உருகி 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 இந்த உடம்பும் ரத்தமும் சதையுமே நாராயணனாக மாறிவிடுகின்றது. அப்போ நம்ம மனசு எந்த அளவுக்கு அவன்கிட்ட இருக்கணுங்க. நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள், நம்பிக்கையோடு வழிபடுங்கள். அங்கு இங்கெல்லாம் போகாதீங்க. வீட்டில் உட்காருங்க, ஒரு ஓரத்தில் உட்காருங்க, மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. குரு வேலுமா தேடாதீங்க, அவனே குருவாய் வருவான். குருவாய் வருவாய் அருவாய் என்று சொல்வோம் அல்லவா?
அந்த மாதிரி குருவாக வரக்கூடியவன் என் விஷ்ணுமாயா. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம். வணங்கி பாருங்கள், நெருங்கி பாருங்கள். தாயானவன், தந்தையானவன், நண்பனானவன். அப்பேற்பட்ட சொல்வாங்க, எண்ணுவதற்கு சமயங்களும் இல்லை, ஈண்டெடுப்பால் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. விஷ்ணுமாயே சரணம் அகம் பிரபத்தை.